உதகை ஜே.எஸ்.எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியில் அறுபத்தி இரண்டாவது மருந்தாக்கியல் வார விழா கோலாகலம். நீலகிரி மாவட்டம் உதகை ஜே.எஸ்.எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியில் அறுபத்தி இரண்டாவது மருந்தாக்கியல் வார விழா கோலாகலமாக தொடங்கியது. ஒரு வார காலம் நடைபெறும் அறுபத்தி இரண்டாவது மருந்தாக்கியல் வார விழா கணபதி துதியுடன் தொடங்கியது. விழாவினை கல்லூரியின் முதல்வர் S P Dhanapal, Mysuru J S S பல்கலைக்கழக தேர்வுத்துறை துணை கண்ட்ரோலர் முனைவர் நாகேந்தர் பிரசாத் உள்ளிட்ட சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். கல்லூரியின் முதல்வர் எஸ் பி தனபால் வரவேற்புரையாற்றினார். இந்த விழாவில் ஜே.எஸ்.எஸ் பல்கலைக்கழக டீன் முனைவர் விஷால்குமார் குப்தா தலைமையுரையாற்றினார். மத்திய அமெரிக்க நாடான கமரூனை சேர்ந்த ஆராய்ச்சியாளர் முனைவர் கோபா கவா தியோடரா, பேராசிரியர் முனைவர் அஸ்வினி, ஒசூர் விங்கா பார்மா நிர்வாக இயக்குநரும் உதகை ஜே.எஸ்.எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியின் முன்னாள் மாணவருமான ஜெயபிரகாஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். உதகை ஜே.எஸ்.எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியின் முதன்மை அலுவலர் பசவலிங்க தேவரு, நீலகிரி பாராமெடிக்கல் சங்கத்தின் தலைவர் முனைவர் வடிவேலன், துணைத் தலைவர் முனைவர் ஜவகர், பொதுச் செயலாளர் முனைவர் கணேஷ், பொருளாளர் முனைவர் காளிராஜன் ஆகியோர் விழாவினை ஒருங்கிணைத்தனர். பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் இணைந்து சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். துணை முதல்வர் முனைவர் கே பி அருண் நன்றி தெரிவித்தார். ஒரு வாரம் நடைபெறும் விழாவில் மாணவ மாணவிகளின் தனித்திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் ஆரோக்கிய சமையல் போட்டி, கோலப்போட்டி, ஓவியப் போட்டி, நடனப் போட்டி மற்றும் கண்கவர் கலை நிகழ்வுகள் நடைபெறும். பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் இணைந்து சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.